ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே தற்போதைக்கு கரண்டில் இல்லைங்க. கரண்டில் வேணால் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்கும் குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பொக்லின் வண்டிங்க. வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே நல்ல நிலையில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. பின்னு bush, bucket teeth, top light, wall block, under carriage எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, crown oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸை வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பைப்பில் இல்லை. வண்டி குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தான் ஒரு புக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி வாங்குறவங்களுக்கு 8 லட்சம் வரைக்கும் லோன் வசதியும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.